டிப்ரெஷன் அப்படிங்கறதே வேற ஒண்ணும் இல்லைங்க, மனசோட வலிதான். எதையோ போட்டு குழப்பிக்கிட்டு, எதையோ சிந்தனை பண்ணிக்கிட்டு, வாழ்க்கை எதிர்காலத்தை பத்தி இல்லாத கற்பனை பயங்களெல்லாம் சேர்ந்துக்கிட்டு, இப்போ சும்மா இருந்தா என்ன பண்ணலாம்? பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி யோசிக்கலாம், இல்ல ஒரு வீடு கட்டலாம்னு யோசிக்கலாம், கார் வாங்கலாம்னு யோசிக்கலாம். இதெல்லாம் பரவாயில்ல. ஆனா சும்மா தானே இருக்கிறோம், கட்டின வீட்டை இடிக்கலாமே அப்படின்னா இல்ல, நீங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்லா யோசிங்க. நல்லா பாத்தீங்கன்னா சும்மா இருந்தா உடனே என்ன பண்றீங்க? எதிர்காலத்தை பத்திய பயத்தை உருவாக்குற யோசனைகளை பண்றது. அதுக்கு என்ன அர்த்தம்? வீட்டு கட்டின வீட்டை இடிக்கிறது தானே. சும்மா தான் இருக்கேன், கை கால் நல்லா தான் இருக்கு, இந்த வீடு சும்மா தானே இருக்கு, இடிச்சுக்கலாமே. சும்மா இருக்கிறேன்னு வீடு கட்டினீங்கன்னா நல்லது. சும்மா தானே இருக்கிறேன் அப்படின்னு ஒரு வீட்டை இடிச்சீங்கன்னா அதே மாதிரிதான் பண்றீங்க பாருங்க. இப்ப நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சிந்தையை வலிக்கும் சிந்தனைகள் செய்து வலி வந்த பிறகும் சிந்திப்பதை நிறுத்த தெரியாமல் தடுமாறுவதுதான் டிப்ரெஷன். உடம்போட ஒரு பாகம் உடைஞ்சதுன்னா அது இழப்பு மட்டுமல்ல, ஆபத்து. உறவுகளும் அதே மாதிரிதான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உறவுகள் அப்படிங்கறதே நாம என்னவா இருக்கிறோமோ அதுதான். நாம எப்படி நமக்குள்ள இருக்கிறோமோ அதோட எக்ஸ்டென்ஷன் தான், வேற ஒண்ணுமே இல்லை. சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸ்டா ஜாலியா ஒரு ஆனந்தமா இருந்தாங்கன்னா, வேலைக்காரி ஏதாவது ஒரு பொருளை போட்டு உடைச்சிட்டா கூட என்ன சொல்லுவீங்க, சரி என்ன அதெல்லாம் சாக வந்தா போக போகுது, இந்த மாதிரிதான் போகும் விடு, கண்டுக்காம விட்டுருவீங்க. ஆனா நீங்க கடுமையான ஏதாவது ஒரு துக்கம், வெறுப்பு, டிப்ரெஷன்ல இருந்தீங்கன்னா யாராவது சும்மா கண்ணில் பட்டாலே என்ன ஆகும், அவங்களுக்கு பூஜை விழும். நம்ம மூடு வச்சுதான் உறவுகளே டிசைட் ஆகுது. ஒரே ஒரு சந்திப்பு தான், முடிஞ்சிருச்சு. சரியான தன்மையோடு நபர்களை சந்தித்தீர்களானாலே வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் உருகி காணாம போயிடும், கரைஞ்சி காணாம போயிடும்.